கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
இலங்கையில் பரகத்தெனியா சிங்கப்பூரா வீதி பகுதியில் வயல்வெளி ஒன்றில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வயலில் நடந்து சென்ற கிராமவாசி ஒருவர் வயலில் உள்ள ஒரு மரத்தின் கீழ் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கிடப்பதை கண்டுள்ளார். பின்னர் சம்பவம் தொடர்பில் குறித்த நபர் மாவதக போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கிருந்த பெண்களிடம் சிசுவை எடுக்குமாறு கூறியுள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த ஒரு இளைஞர் தனது டி ஷர்ட்டை கழற்றி சிசுவை மூடி அதனை தன் கைகளில் எடுத்துள்ளார். அதன் பிறகு போலீஸ் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் சேர்ந்து சிசுவை சம்பவ இடத்திலிருந்து எடுத்து மாவதக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதை பற்றிதான விரிவான செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. சிசுவை பரிசோதித்த மருத்துவர் சிசு பிறந்து ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் ஆகியிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். ஆரம்ப பரிசோதனைக்கு பிறகு மாவதக வைத்தியசாலை அதிகாரிகள் சிசுவை குருநாகல் போதன வைத்தியசாலையின் ஆரம்ப குழந்தை பராமரிப்பு பிரிவுக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிசுவை இவ்விடத்தில் யார் கைவிட்டனர் என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனால் குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குருநாகலில் வயல் பரப்பில் சிசுவை விட்டு சென்ற தாயை அதனை பொறுப்பெடுத்தால் வாழ்வாதாரத்திற்கு தேவையான வசதிகள் வழங்கப்படும் என்று மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். கைவிட்டு சென்ற சிசுவின் தாயை கண்டுபிடிக்க விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். குழந்தைகள் பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதுடன் குழந்தை சிறந்த ஆரோக்கியத்துடன் உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. வயலில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட இரண்டு நாள் பெண் குழந்தையை தத்தெடுக்க பலர் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வசிக்கும் இளைஞர்களிடமிருந்து பல அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தையை தத்தெடுப்பது குறித்து விசாரித்த அனைவருக்கும் தத்தெடுப்பு செயல்பாட்டில் உள்ள சட்ட நடைமுறைகள் குறித்து தெரிவிக்கப்பட்டதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் குழந்தையின் தாய் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இங்கு மட்டுமல்ல, ஏராளமான இடங்களில் இது போன்ற பிறந்த குழந்தைகளை அனாதையாக விட்டு செல்லும் தாய்மார்கள் இருக்கத்தான் செய்கிறார். ஒருவேளை இந்த நிலை மாறினால் நமது நாடும் நமது உலகமும் நல்ல நிலையில் மாறியது என்று நாம் கூற வாய்ப்புகள் உண்டு. இதை போன்று சுவாரஸ்யமான செய்திகளை பற்றியும் வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள reading of history சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.